அதனால ஒரு சமரசமற்ற ஒரு ஒரு பணியாக தான் அதை நினச்சிருக்கேன். அப்புறம் ரொம்ப உளவியல் ரீதியாக நிறையா ஆண்கள் எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் வந்து ஒரு ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு தோணுது.
ஏன் அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சமூகம் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதானே சார் இருக்கு. இன்னைக்கும் பெண் வெறுப்பு அப்படின்னு இல்லாத ஆண்களை பார்க்கறது, ஆண் ஆளுமைகளை பார்ப்பது வந்து ரொம்ப கடினமான ஒரு விடயம்.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓ.
ஒரு பரவலாக ஆண்கள் வந்து முற்போக்கு சிந்தனையாளர்களாக இருப்பாங்க, இருக்கிறாங்க.
ம் ம்
நல்ல நிறைய ஆளுமைகளை நான் முழுக்க முழுக்க நம்ம ஆண்களை தான் காலையிலேருந்து மாலை வரை பார்க்குறோம்.
ம்
ஆனால் இந்த பெண் வெறுப்பு அற்ற அவங்களும் நம்மோடு சக பாலினத்தவர் அப்படின்னு புரிந்து கொண்டு, மனித மனித ஸ்பீஷிஸ் தானே நம்ம எல்லாரும் ஒன்றா தான் இந்த பூமிக்கு வாழ வந்திருக்கோம்னு, ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தர் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்கிற ஆற்றல் வந்து ரொம்ப குறைவாக தான் நிகழ்ந்திருக்கு நம்ம சமூகத்தில் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம் ஆமாம், உண்மை. ம்
அதுவும் இந்த சமூக ஊடக வரவிற்கு பின்பு நம்ம பார்க்குறோம்ல, நம்மளுடைய மன அழுக்குகள் எல்லாம் வெளிப்படுகிற ஒரு விடயமாக தான் அது இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.